அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். இந்த பதிவு என்னத்தை பற்றி சொன்னால், ஒரு பொலிட்டீஷியன் வந்துக்கிட்டு, அதாவது நன்றி கடன் செலுத்துவாங்க மக்கள், தெரியுமா? உதாரணத்துக்கு எப்படின்னு சொன்னால், ஒரு பொலிட்டீஷியன் அரசியல் கட்சி சார்ந்து பாராளுமன்ற உறுப்பினராக போய்த்துருவார். போய் அவர் ஒரு அமைச்சு பதவி எடுப்பார். அமைச்சு பதவி எடுத்தோடனே அவர் என்ன செய்வார்ன்னு சொன்னால், அரசியல் நியமனங்கள் கொஞ்சம் இருக்கும். அந்த நியமனத்தினூடாக தனது கட்சி சார்ந்தாக்களுக்கும் ஏனையவர்களுக்கும் அவர் என்ன செய்வார்னு சொன்னால், ஒரு அமைச்சராக சில நியமனங்களை வழங்குவார். உதாரணத்துக்கு வழங்கப்பட்ட நியமனங்களை சொல்கிறேன். துறைமுக அதிகார சபையில் சில வேலைகளை கொடுத்திருப்பார், வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருப்பார், பல்கலைக்கழகங்களில் சில வேலைகள் எடுத்து கொடுத்திருப்பார். அப்படி அந்த குறிப்பிட்ட அத்தாரிட்டியில், அதிகார சபைகளில் என்ன செய்வாங்கண்டா, அடுத்தது நான் ஸ்கில்ஸ் வேலைகள் எல்லாம் வந்துட்டு அரசியல்வாதிகள், அமைச்சர்கள் வந்துட்டு அவங்களோட கோட்டை அடிப்படையில் கொடுத்திருப்பாங்க. கொடுத்தோடனே அதை பெற்றுக்கொண்ட மக்கள் என்ன செய்வாங்கண்டா, விசுவாசத்தை வெளிப்படுத்துவாங்க. விசுவாசம், அதாவது இந்த தலைவர், இந்த கட்சியின் தலைவர் அல்லது இந்த கட்சி இவர் வந்துக்கிட்டு இந்த அமைச்சர் எனக்கு வந்துட்டு இந்த வேலையை எடுத்து தந்தாரே, நாங்கள் இவருக்கு விசுவாசம் இருக்க போகணும் என்றதால அவங்களோட பரம்பரை ரீதி என்ன செய்வாங்கன்னு சொன்னால், அந்த ஆளுக்கும் அந்த கட்சிக்கும் விசுவாசம் இருந்து வருவாங்க. ஆனால் இது எனக்கு கவலை, எனக்கு இதை பார்க்க எனக்கு சரியான கவலை வரும், ஏன் மக்கள் இப்படி ஒரு புரிந்துணர்வு இல்லாமல் இருக்காங்களேண்டு. அதில் ஃபேக்டை நான் வழங்கப்படுத்தினா நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், மக்கள் ஒரு கட்சி ஒரு தலைவர் ஆறாம் இருக்கட்டும், முஸ்லீம் இருக்கட்டும், இந்துவாக இருக்கட்டும், சிங்களராக இருக்கட்டும், யாராம் இருக்கட்டும், அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை தெரிவு செய்யப்பட்டு போய் அவர் வந்துக்கிட்டு ஒரு அமைச்சர் ஆனா, இதை தெளிவாக மக்கள் வழங்கிக்கோணும். ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக ஒருவர் எடுபட்டு போனா, உதாரணமாக நாம் இருக்கிற திகாமடுலையிலிருந்து கல்முனை தேர்தல் தொகுதியிலிருந்து ஒருவர் பாராளுமன்றம் நம்ம அனுப்பினா, நம்மள அதிகமானாக்கள் நினைக்கிறது இவர் கல்முனைக்குரிய எம்பி என்று. இல்லை, அவர் வந்துட்டு திகாமடுல்ல தேர்தல் தொகுதியை பிரதிநிதித்துவப்படுத்துகிற எம்பி என்றதை நிறைய பேர் மறந்துடுவோம். அதே நேரம் அவர் ஒரு கட்சி தலைவராகவோ இல்லை கட்சி சார் உறுப்பினராகவோ இருக்க, எம்பி அறிக்கைக்க, அவருக்கு என்ன செய்ய முடிச்சுன்னா கெபினெட்டில் வந்துட்டு ஒரு மினிஸ்ட்ரி, ஒரு அமைச்சு பதவி ஒன்று கொடுப்பாங்க. இப்போ நாம் திருப்பி நினைக்கிறது தவறாக எப்படி இருந்துச்சுன்னா, இது வந்துக்கிட்டு இந்த கட்சிக்கு எக்ஸ்ன்ற கட்சிக்கு வழங்கப்பட்ட அமைச்சு பதவி அல்லது அந்த கல்முனைக்கு வழங்கப்பட்ட அமைச்சு பதவி நினைக்கிறோம். ஆனால் உண்மையான புரிந்துணர்வு என்னென்னு சொன்னால், அவர் அந்த தேர்தல் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறவர் ஒரு அமைச்சராக வரக்க அந்த அமைச்சர் என்றவர் வகிப்பாங்க எப்படி இருக்க மாட்டா, இலங்கை என்ற தீவினுடைய அமைச்சராக தான் இருக்கும்.
உதாரணமாக சொல்ல போனால், மீன்பிடி அமைச்சர் எடுத்தோம்னு சொன்னால், அதிகமாக மீன்பிடி அமைச்சு என்ற அந்த அமைச்சர் யாழ்ப்பாணத்திலே இருக்காரு, மன்னாரில் இருக்காருண்டா எனக்கு ஒரு விளக்கமும் விளங்குல. அப்போ அம்பாறை மாவட்டத்தில் காணப்படுற இந்த மீன்பிடிக்கு யார் அமைச்சர்? ஹம்மந்தோட்டையில் காணப்படுற மீன்பிடிக்கு யார் அமைச்சர்? இல்லையா? அப்போ மீன்பிடி அமைச்சர் என்றவர் அவர் இலங்கை தீவுக்கு உரிய, இலங்கை நாட்டுக்கு உரிய மீன்பிடி அமைச்சர். ஆனால் இதை மக்கள் மறந்துடுற. அவர் வேயும் எப்படி இருக்குமென்று சொன்னால், அவர் உதாரணத்துக்கு மீன்பிடி அமைச்சர், மன்னிச்சுக்கோணும், இது ஒரு ஆளை அந்த அமைச்சரை குறிப்பிடுறேனே தவிர ஆளை குறிப்பிடலை. அந்த மீன்பிடி அமைச்சு என்ன செய்யறாங்க? ஏன்னா மீன்பிடி அமைச்சு எடுத்துன்னு சொன்னால், இலங்கை ஒரு தீவுன்றதால வடச்சி கடல் இருக்கத்தால தான் அதை எடுத்தேன், இலகு அவங்களுக்கு வழங்கும் இடத்துக்காக. ஆனால் அந்த மீன்பிடி அமைச்சை எடுத்தவர் என்ன செய்வாருண்டா, அவர் வந்துக்கிட்டு எப்பொழுதும் அவர் எந்த மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறாரோ அந்த மாவட்டத்திலே இருந்து கொண்டு அந்த மாவட்ட மக்களுடைய மீன்பிடி கடல் வளம் தொடர்பான அபிவிருத்திகள் சம்பந்தமாகவே பேசிக்கொண்டு, இந்தியா அரசாங்கம் பக்கத்தில் இருக்கிறதால அந்த ரெண்டுக்கும் ஆழ் கடற்குள்ள இல்லை, இன்டர்நேஷ்னல் அந்த எல்லை வந்துட்டு கடலில் இருக்கிறதால அதுக்குள்ளே வந்துட்டு இந்தியா மீன்பிடி படகுகள் இலங்கையில் வருது, இலங்கை மீன்பிடி படகுகள் இந்தியாவில் போகுது, அப்படியான பேச்சுவார்த்தை நடத்தி அந்த விட தேர்ந்துருவார். ஆனால் அந்த மீன்பிடி அமைச்சர் மட்டக்களப்புக்கு வந்திருக்காரா? மட்டக்களப்பு மீன்பிடி வளத்தை பற்றி பார்க்குறாரா? அம்பாறையில் இருக்கிறத பார்க்குறாரா? திருகோணமலையில் இருக்கிறத பார்க்குறாரா? ஹம்மந்தோட்டையில் இருக்கிறத பார்க்குறாரா? அப்படி பார்த்தோம்னு சொன்னால் நான் அப்படின்னா காணலை. அப்போ மக்கள நிலைப்பாடும் இந்த நாட்டினுடைய அமைச்சர்கள நிலைப்பாடும் எப்படி கண்டா, நாம் நம்மட அமைச்சு பதவியை தக்க வச்சுக்கணும்னு சொன்னால் நம்மட சேவையானது நாம் எந்த மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறோமோ அந்த மாவட்டத்தில் இருக்கணுமன்றதுல அவங்களோட குறிக்கோள் இருக்கிறதால தான் அவங்க அந்த மாவட்டத்தை விட்டு வெளியே வாரது இல்லை. இதுதான் யதார்த்தம். அதே போல தான் ஒரு அமைச்சினூடாக ஒருவருக்கு ஒரு வேலை வழங்கப்படுமேயானால் அந்த வேலையானது அந்த அமைச்சரை நீங்கள் பாராளுமன்றத்துக்கு, மக்களாகிய நீங்கள் பாராளுமன்றத்துக்கு அனுப்பினது நன்றி கடனாகத்தான் உங்களுக்கு வேலை தந்ததே தவிர நீங்கள் நன்றி கடன் செலுத்தணும் அவசியம் இல்லை. இந்த ஃபேக்டை மக்கள் புரிஞ்சுக்கணும். இந்த ஃபேக்டை மக்கள் புரியாத வரைக்கும் உங்களோட தலையில் மிளகு அரைக்கப்பட்டு இருக்கும். நீங்கள் குட்ட குட்ட குனிஞ்சு இருப்பே இல்லைண்டா உங்களுக்கு அந்த விழிப்புணர்வை ஊட்டுறதுக்கு இல்லை. மக்கள் உங்களுடைய வரிப்பணம், நான் செலுத்துகிற, நீங்கள் செலுத்துகிற வரிப்பணத்திலே ஒரு சேவை செய்ய வேண்டியது ஒவ்வொரு அரசியல்வாதியினுடைய அவங்களோட தலையாய கடமை, ஒரு அமைச்சர் கடமை, ஒரு எம்பியோட கடமை, ஒரு மாகாண சபையை பிரதிநிதித்துவப்படுத்தினா அவங்களோட கடமை. நீங்கள் மெம்பர் ஆஃப் நம்மட முனிசிபல் கவுன்சிலுக்கு அனுப்பினா கூட அங்கே இருக்கிறவங்களோட கடமை உங்களுக்கு சேவை செய்கிறது.
அவங்கள் உங்களுடைய வரிப்பணத்தில், மக்களுடைய வரிப்பணத்தில் சேவையை செஞ்சா, அதுக்கு பிறகு நான் தான் செஞ்சேன், நான் தான் செய்கிறேன்னு மார்பு தட்டப்படா. ஏனெண்டா அவங்களோட பேச்சு எப்படி இருக்கணும்டா, மக்களை வரி பணத்தில் மக்களுக்கு வழங்கினேன், நான் தான் செஞ்சேன்னு சொன்னால் நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், என்னுடைய பணத்தை எடுத்து மக்களுக்கு வழங்கியிருக்கணும். இப்போ மக்கள்கிட்ட சொல்லணும், என்னுடைய பணம் என்னுடைய பிஸ்னஸினூடாக வந்தது, என்னுடைய நிதியில் நான் வழங்கியிருக்கிறேன். அதால் மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவையை மக்களில் வரி பணத்தில் செஞ்சு போட்டு நான் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன்னு சொன்னாலும் அதையும் ஏற்றுக்கொள்ளலாம். ஆகவே எல்லாத்தையும் மறங்க. ஏனென்று சொன்னால் இது வந்துட்டு புது யுகம், மக்கள் சிந்திக்க தொடங்கியிருக்காங்க, இன்னும் சிந்திக்கணும். எனக்கு வேண்டாம், இன்றைக்கு நன்றி கடன் செலுத்துகிறோம், நன்றி கடன் செலுத்துகிறோம் மக்கள் என்ன செய்கிறாங்கண்டா, ஏதாவது ஒரு அரசியல்வாதியினூடாக ஒருவரை வந்துக்கிட்டு ஒரு மினிஸ்டர் சத்தோசாவில் நியமனம் ஒன்று வாங்கி கொடுத்தா, இவர் இப்போ சத்தோசாவில் ஒரு வேலை செஞ்சுட்டாருன்னு சொன்னா, அந்த சத்தோசாவில் இருக்கிற நினைக்காரு, இந்த அமைச்சரால் தான் நமக்கு இந்த வேலை கிடைச்சு, நாம குடும்ப ரீதியாக அவருக்கு நன்றி கடன் செலுத்தணும். ஆனால் உண்மைத்தன்மை திருப்பியும் சொல்ல போனால், உண்மைத்தன்மை நீங்கள் அவருக்கு வேலை செஞ்சதால அவர் செலுத்தின நன்றி கடன் தானே உங்களுக்கு, அது அவரை கடமை. அவருக்கு ஒரு 100 பேருக்கு வேலை வழங்கணுமெண்டா அந்த 100 பேருக்கும் அவர் வேலை வழங்கி ஆகணும். ஆனால் அந்த வேலையை கூட எப்படி வழங்குறாங்க? காசை வாங்கிட்டு அந்த நியமனத்தை வழங்குறாங்க அதிகமாக. இது ஃபேக்ட். நீங்கள் நிறைய பேர் எடுத்திருப்பீங்க, நான் வீடியோ பார்க்குற நிறைய பேர் அந்த வேலையை எடுத்திருக்கலாம். ஆகவே மக்கள் தெளிவடைங்க. என்னன்னு சொன்னால், பாராளுமன்ற உறுப்பினர் என்றது ஒரு மாவட்டத்தை, தேர்தல் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற பாராளுமன்ற உறுப்பினர் தவிர ஒரு ஊரை பிரதிநிதித்துவ பாராளுமன்ற உறுப்பினர் இல்லை. உண்மைக்கு நான் எங்கட ஊர் வந்துக்கிட்டு இப்போ நான் வந்துட்டு மருதமுனை திகாமல்ல டிஸ்ட்ரிக்டில் பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் மருதமுனைன்றதில் நான் ஒரு வகையான சந்தோஷப்படுவேன். என்னன்னு சொன்னால், எங்கட ஊரில் 12,000 ஓட்டு இருக்கும். ஆனால் எங்கட மக்கள் வந்துக்கிட்டு அந்த 12,000 ஓட்டை என்ன செய்வாங்கன்னா பிரித்து வழங்குவாங்க. அதில் எனக்கு சரியான சந்தோஷம். ஏன்னு சொன்னால், அப்படி பிரித்து வழங்கக்கான எங்கட திகாமடுல்ல தேர்தல் பிரதிநிதித்துவப்படுத்துகிற எங்கட பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் வந்து எங்களுக்கு செய்வாங்க. அப்போ எங்கட திகாமல்ல தேர்தல் வரைக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் வந்து எங்களுக்கு எல்லாரும் செய்கிறதால எங்கட ஊர் வந்துக்கிட்டு எப்படி இருக்க மாட்டேச்சுன்னா ஒரு அபிவிருத்தியில் இருக்கும். ஆனால் மருதமுனையில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்குமா இருந்தால் சில நேரத்தில் வந்துக்கிட்டு அந்த பாராளுமன்ற உறுப்பினர் சுயநல போக்கு கொண்டவராக இருந்தால் இன்னும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஊடாக அமைச்சர் ஊடாக வார அபிவிருத்தியை தடை செய்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அதில் மக்கள் எப்பவும் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் சிந்திங்க. சிந்திச்சு ஒரு சிறந்த ஆட்களை, உங்களோட சமூகத்தில் இருக்கிறதுல சிறந்த ஆட்களை என்ன செய்யுங்கன்னு சொன்னால் பாராளுமன்றத்துக்கு அனுப்புறதுக்குரிய நடவடிக்கையை மேற்கொள்ளணும் என்று கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.